ஐயம் எழுந்தது. இதை உணர்ந்து கொண்ட சஞ்சயன் மன்னவரின் மனம் கலங்காது இருக்கவும் மன்னருக்கு உற்சாகமூட்டவும் போர்க்களத்தில் நடக்கும் விஷயங்களை மிகவும் ஆர்வமாக அவருக்கு விவரித்தான். சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் நிச்சயமாக துரியோதனன் எதுவும் உடன்படிக்கை செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை உணர்த்தினான். பாண்டவர்களின் படைபலத்தை பார்த்த துரியோதனன் உடனடியாக தனது குருவான துரோணரிடம் சென்று கலந்தாலோசித்தான் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் சொல்கிறான். அதாவது மன்னன் என்ற இடத்தில் இருந்தாலும் எதிரியின் படைபலத்தை கண்டு தனது சேனாதிபதியான துரோணாச்சாரியாரின் அறிவுரையை கேட்கவும் அவருடைய கருத்தை அறியவும் துரியோதனன் ஆவலாக இருக்கிறான். எனவே துரியோதனன் அரசனாக பரிணமிக்கிறான் என்பதை திருதராஷ்டிரனுக்கு உணர்த்தவே இவ்வாறு சொன்னார் சஞ்சயன். துரியோதனின் ராஜதந்திரத்தையும் இது காட்டுவதாகவும் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உணர்த்தினார்.